சரி, இப்போ இந்த படத்தோட கதையை பார்த்துருவோம். நம்ம Steven Seagal இருக்காப்புல, அவர் முன்னாள் சிஐஏ ஏஜென்ட்டாக இருந்துட்டு அவர் மகளோட ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணிக்கிறக்காப்புல. அவங்க பாட்டியோட ஊருக்கு போறதுக்காக கிளம்பி இருக்கும்போது அவரோட மகளை கடத்திட்டு போயிறாங்க. எதுக்காக கடத்தினாங்க, இவர் மகளை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விட தான் இந்த Shadow Man படத்தோட கதை. படத்துல தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாகவே பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து உங்களுக்கு யூடியூப்ல இப்போ தமிழ் டப்பிங்ல அவைலபிள் இருக்கு. படத்தில் நடிச்ச எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம Steven Seagal வந்து அந்த ரோபோட் பெர்ஃபார்மன்ஸ் எப்பயும் கொடுக்கறத அப்படியே கொடுத்துருந்தாரு. இடையில கொஞ்சம் அங்கங்க லேக் ஆனாலும் இந்த படத்துல உங்களுக்கு ஃபைட் வேணுமா, ஃபைட் இருக்கு. கார் சேசிங் வேணுமா, இருக்கு. கன் ஃபைட் இருக்கு. மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபைட் வேணுமா, அதுவும் இருக்கு. எல்லாமே கொட்டி கிடக்கு படத்துல. படம் ஆரம்பிச்ச ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளேயே கதைக்குள்ள போனதும் ஒரு விதத்துல நல்லதா இருந்துச்சு. அந்த நம்ம ஹீரோயினோட நடிப்பும் அருமையாவே இருந்துச்சு. ஆனா இந்த படத்துல ஒரு மைல்டு அடல்ட் கண்டென்ட் கொஞ்சம் இருக்கு. ஆனா யூடியூப்ல வந்து அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. நீங்க தனியாக ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அடல்ட் கண்டென்ட் இருக்கிற வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அதனால அதை ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஒரு நாள் உண்மையிலேயே ஒரு தரமான படம் தாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன காலகட்டத்தில் இருந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன் டைம் பார்க்கறதுக்கு ஒரு ஓகேவான படம் தான். இப்போ இது உங்களுக்கு யூடியூப்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.